வணக்கம், welcome to Jossy's Traditional Life. இன்றைக்கி நம்ம விட்டிலிகோ அப்படின்னு சொல்லக்கூடிய வெண்ணோய், வெண்புள்ளி, அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இதை பார்க்குற எல்லாருமே இதை பயன்படுத்தி நிறைய நன்மைகளை நீங்கள் பெறுங்க. அதாவது சிலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வெண்புள்ளி வந்துருச்சு அப்படின்னா அவங்களே அவங்களுடைய மனசை போட்டு குழப்பிக்கிட்டு ஐயோ ஏதோ ஒரு பெரிய வியாதி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் இது வந்து குணப்படுத்த முடியாத ஒரு வியாதி அப்படிலாம் கிடையாது, சரி பண்ணக்கூடிய ஒரு குறைபாடு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். முக்கியமாக என்ன காரணத்தினால இது வருதுன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னா, மெலனோசைட் அதன் அதனுடைய குறைபாட்டின் காரணமாக தான் நமக்கு அந்த தோலினுடைய நிறம் நமக்கு மாறுது. நல்லா நீங்கள் கவனித்து பாருங்கள். இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு விட்டிலிகோ வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த தோல்லையும் உங்களுக்கு நிறம் மாறி இருக்கும். அதாவது பால் வெண்மை அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வெண்மை நிறத்தில் இருக்கும். அதில் வளரக்கூடிய அந்த ரோமங்கள், அந்த முடி முதற்கொண்டு வெண்மை நிறத்தில் தான் உங்களுக்கு மாறி இருக்கும். ஸோ அந்த மெலனோசைட்டினுடைய குறைபாடு காரணமாக தான் உங்களுக்கு அந்த மாதிரி வெண்புள்ளி வருது. ஸோ அந்த வெண்புள்ளி வெண்ணோயை நம்ம எப்படி உள்ள உணவாகவும் எடுத்துக்கிட்டு வெளிப்புறமாகவும் அப்ளை பண்ணி இதை சரி பண்ணணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உதட்டில் இருக்குது எனக்கு, கண்ணுக்கு மேல் பகுதியில் இருக்குது. ஏன்னா சிலது வந்து நம்ம ரொம்ப சென்சிட்டிவான இடத்துல வந்து அப்ளை பண்ண முடியாது. அதனால் உதட்டில் இருக்கக்கூடியதுனாலும் சரி தான், இல்லை கண்ணின் மேற்பகுதியில் இருக்கக்கூடியதுனாலும் சரி தான், எந்த இடத்துல இருந்தது அப்படின்னாலும் நான் சொல்லக்கூடிய இந்த மருந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டு கிடைக்கும். வாங்க அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த சீமை அகத்தி. அதாவது இதை பார்க்குறதுக்கு அகத்தி இலை மாதிரி உங்களுக்கு இருக்கும், ஆனால் அதோட உங்களுக்கு பெரிய சைஸு. சித்தகத்தி, அகத்தி, சீமை அகத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் நம்ம பயன்படுத்த வேண்டாம். இந்த சீமை அகத்தி இதை மட்டும் பயன்படுத்த போகிறோம். அதனுடைய பூக்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும், ஆவாரம் பூ மாதிரி இருக்கும். ஆனால் இது ஆவாரம் பூன்னு நினச்சிடாதீங்க. சாதாரணமாக உங்களுக்கு அந்த காட்டு பகுதியிலலாம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. நீங்கள் ரெண்டு மூணு பெரியவங்க கிட்டே போய் கேட்டு உறுதி பண்ணிவிட்டு இது அந்த இலை தானா அப்படின்னு சொல்லி உறுதி பண்ணிக்கோங்க. உறுதி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை பயன்படுத்துறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த மாதிரி சீமை அகத்தி பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா தோல் நோய் வந்துருச்சு, எந்த மாதிரியான தோல் நோய் உங்களுக்கு ஆர்டிகேரியா, ஹைவ்ஸ் அந்த மாதிரி போன்ற தோல் நோய்கள் வந்ததுனாலே அது எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த சீமை அகத்தி இலை தான். சொறி, சிரங்கு, படை, சாதாரண ஒரு ஊறல் இருக்குது அப்படின்னா கூட இந்த சீமை அகத்தி இலையை பயன்படுத்திட்டு வரும் பொழுது நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக நமக்கு அந்த வெண்புள்ளி வெண்ணோய் வந்துருச்சு அப்படின்னாலே இந்த சீமை அகத்தி இலையை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி இலை நீங்கள் எடுத்து நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து இலைகள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்த்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ இதை நம்ம கழுவி சுத்தப்படுத்தி எடுத்துக்குவோம்.
இதுக்கு முதல்ல நம்ம இந்த மஞ்சள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விராலி மஞ்சள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மஞ்சள் நீங்கள் எடுத்துக்கோங்க. மற்ற வேறு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், இந்த முட்டை மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க, உருண்டையாக குண்டாக இருக்கும், அந்த மஞ்சள்லாம் நீங்கள் எடுக்க வேண்டாம். இந்த மஞ்சள் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நம்ம எவ்வளோ எடுக்கணும்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நம்ம முதல்ல லேசாக தட்டிக்கிடலாம். கண்டிப்பாக நீங்கள் அம்மியில் தான் அரைக்கணும். நான் ஏற்கனவே அடிக்கடி நான் சொல்கிறது தான், எந்த ஒரு மருந்து பொருளாக இருந்தாலும் சரி தான், மிக்சியில் அரைக்கிறப்போ சூடாகும், அதனுடைய தன்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறும். அதனால் நீங்கள் இடிக்கல் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அம்மியில் நீங்கள் அரைங்க. கண்டிப்பாக அதனுடைய தன்மை அப்படிங்கிறது நமக்கு மாறாது. நல்ல ஒரு எஃபெக்டிவ் ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். முதல்ல நம்ம தட்டிக்கலாம். இது நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதில் நம்ம இந்த மாதிரி கழுவி வச்சுருக்கிற இந்த சீமை அகத்தி இலை இதையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணீர் தேவைப்பட்டது அப்படின்னா லேசாக நம்ம தெளிச்சுக்கணும். நல்லா நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம். இது அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நார் நாராக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போது நீங்கள் இதை வெளிப்புறமாக அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது கண்களுக்கு மேலே இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க. கண்கள் பகுதியில் கண் உள்ளே வந்து விழுந்துடக்கூடாது. ஸோ அந்தளவுக்கு கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. உதட்டு பகுதியில் இருந்தது அப்படின்னாலும் உள்ளே வந்து விழுங்கிடாதீங்க. உமிழ்நீர் நமக்கு சுரக்கும். ஸோ விழுங்கணுங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். உதட்டு பகுதியில் நம்ம இது பண்ணும்போது உள்ளே மட்டும் நீங்கள் விழுங்கிடாமல் உதட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. நார்மலாக அதுக்கப்புறம் தண்ணீர் வச்சு நீங்கள் கழுவி எடுத்துருங்க. இந்த மாதிரி தினமும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தினமும் இரண்டு தடவை நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்டு கிடைக்கும். குறைந்தது ஒரு முப்பது நாட்கள் அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் எடுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா நமக்கு தோல் நோயை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு ஒரே நாளையில் இல்லை அஞ்சு நாளையில் நமக்கு சரியாகும் அப்படின்னு சொல்ல முடியாது. டைம் எடுக்கும் நமக்கு. அதனால் ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். சரி, ஒருவேளை இதை வந்து என்னால் உதட்டில் அப்ளை பண்ண முடியல, வேறு ஏதாவது ட்ரிங்க் மாதிரி சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு சிம்பிளான ட்ரிங்க் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்த கேரட் நீங்கள் எடுத்துக்கோங்க. கேரட்டை எடுத்துகிட்டு நல்லா சுத்தப்படுத்திட்டு இந்த தோல் பகுதியெலாம் நல்லா சீவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நல்லா துருவி ஜூஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த மாதிரி நல்லா சுத்தப்படுத்திட்டு ஜூஸ் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வருவோம். அந்த ஜூஸை நீங்கள் எந்த டைம் குடிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஜூஸ் பண்ணதுக்கப்புறம் சின்னதாக ஒரு ரெண்டு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். முக்கியமாக நீங்கள் ஜூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இனிப்புக்காக தயவு செஞ்சு சுகர் ஆட் பண்ணாதீங்க. சீனி வந்து நீங்கள் சேர்க்கவே சேர்க்காதீங்க. பனங்கற்கண்டு சேருங்க, அப்படி இல்லைன்னா கருப்பட்டி சேருங்க. வேறு த இந்த ரெண்டு தவிர்த்து வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம் இனிப்புக்காக. இப்போ பனங்கற்கண்டு சேர்த்து இதை நல்லா ஜூஸ் பண்ணி எடுத்துக்குவோம். நமக்கு இப்போ கேரட் ஜூஸ் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அதே மாதிரி நல்லா பனங்கற்கண்டு போட்டு நம்ம ஜூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதை நீங்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் குடிங்க. சூப்பர் ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதுவும் அப்படி தான், நீங்கள் தொடர்ந்து ஒரு அறுபது நாள் எடுங்க. சிலருக்கு வெறும் வயிற்றில் வந்து குடிக்கிறதுக்கு குமட்டுற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு அப்படின்னா முதல்ல ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் குடிச்சிக்கோங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வாங்க. இது அப்படி தொடர்ச்சியாக நீங்கள் குடிச்சிட்டு வரும்பொழுது, ஏன்னா சிலருக்கு வந்து கண் மேல் பகுதியில் இருக்குது, ரொம்ப சென்சிட்டிவாக அக்குள் பகுதியில் இருக்குது, உதட்டு பகுதியில் இருக்குது, வெளிப்புறமாக அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை நீங்கள் குடிச்சிட்டு வரும்பொழுதும் உங்களுக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டு கிடைக்கும். ஆனால் ஒன்று, நீங்கள் உள்புறமாகவும் குடிக்கணும், வெளிப்புறமாகவும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரணும். ரெண்டு விதமாக நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா தான் சீக்கிரமே நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியும். நெக்ஸ்ட் மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த எள்ளு. இந்த மாதிரி கருப்பு எள்ளு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நம்ம ரெண்டு விதத்தில் பயன்படுத்த போகிறோம். இந்த கருப்பு எள்ளு கூட அடுத்ததாக நம்ம எடுத்துக்க போகிறது இந்த கருஞ்சீரகம். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒருவேளை அப்படி கிடைக்காத பட்சத்தில் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன். அதில் போய் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கருஞ்சீரகம் இதே நம்ம எடுத்துக்கலாம். இது கூட நம்ம கடைசியாக எடுத்துக்க போகிறது இந்த மிளகு. இந்த மூணு தான் நம்ம எடுத்துருக்குறோம். இந்த மூணையும் சேர்த்து நம்ம ரெண்டு விதமாக பயன்படுத்த போகிறோம். வெளிப்புறமாக நம்ம எடுத்துக்கிறதும் ஒன்று, உள்ளே நம்ம உணவாகவும் எடுத்துக்கிறது மாதிரியும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் இந்த மூணையும் எடுத்துக்கோங்க. இது ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அதாவது எள்ளு நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க, கருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, மிளகு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. எண்ணிக்கையில் ஒரு பத்து மிளகு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூணையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி நீங்கள் தண்ணீர் ஊற்றி ஒரு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சு எடுத்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு இருக்கும். இப்போ இதை நம்ம வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். மிளகு, அதுக்கப்புறமா அந்த கருஞ்சீரகம், எள்ளு மூணையும் சேர்த்து நம்ம ஊற வச்சுருக்கிறத வடிகட்டி நம்ம எடுத்துக்குவோம். இந்த மாதிரி நம்ம தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு இதை இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நல்லா ஒரு மை மாதிரி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா முதல்ல நம்ம தண்ணீர் சேர்த்தோம் அப்படின்னா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் தேவைப்படும் பொழுது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம இப்போ அரைச்சிக்கிடுவோம். பெரும்பாலும் நமக்கு தண்ணீர் தேவைப்படாது. நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை நீங்கள் இந்த மாதிரி எந்தெந்த இடங்கள்லாம் உங்களுக்கு இருக்குதோ அந்தந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதையும் நீங்கள் தாராளமாக உதட்டு பகுதியில் இருக்குது அப்படின்னா அதுலேயும் நீங்கள் அது அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு கண் ப கண்ணின் மேற்பகுதியில் இருக்குது, விரலில் இருக்குது, சிலர் பார்த்தீங்கன்னா காது பகுதியில் இருக்கும், நெற்றியில் இருக்கும், எங்கெங்கே இருக்குதோ எல்லா பகுதியிலும் நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இதுவும் அப்படி தான் ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் கூட நீங்கள் இதை அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா நீங்கள் சாதாரணமாக தண்ணீர் வச்சு நீங்கள் கழுவி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதை இன்னொரு இன்னொரு விதமாக எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டும் பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு முந்நூறு எம்எல் நம்ம தண்ணீர் ஊற்றி அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த எள்ளு, இது ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம போட்டுக்கலாம். அது கூடவே கருஞ்சீரகம், இதுவும் ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுட்டு மிளகு ஒரு ஒரு அரை டீஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா இது நமக்கு கொதிக்கட்டும். இருநூறு எம்எல் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். நல்லா வே வெந்து கொதிக்கணும். அதில் கொதிக்கட்டும். மிளகு உங்ககிட்ட பொடியாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் பொடியாக சேர்த்துக்கோங்க. அது மாதிரி கருஞ்சீரகமும் பொடியாக இருந்தது அப்படின்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா நமக்கு இப்போ கொதித்து ரெடி ஆகிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக நமக்கு இந்த ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் தினமும் காலையிலையும் நைட்டும் நீங்கள் எடுங்க. வெறும் வயிற்றுல எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக அதை நீங்கள் இதை எடுத்துகிட்டு வரலாம். உங்களுக்கு ஒருவேளை இனிப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மிதமான சூடாக இருக்கும்போது நீங்கள் தேன் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்து நீங்கள் குடிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அதிக நேரம் பகலில் ரொம்ப நேரமாக நம்ம வெயிலில் நிற்கிறத வந்து அவாய்ட் பண்ணணும். காலை வெயில் வந்து உங்களுக்கு நல்லது. எட்டு மணிக்கு முன்னே அந்த இளம் வெயிலில் வந்து போய் நீங்கள் நிற்கிறது ரொம்பவே உங்களுக்கு நல்லது. ஸோ நான் சொல்லியிருக்கிற இந்த மெத்தட் வந்து நீங்கள் எல்லாமே தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.